14/6/25 Karunya 710. Mr. Thozha channel. A board 701, B board 08, C board 045. இந்த எம்எஸ் நம்பர் இதில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக வரும்னு உங்களுக்கு நான் கம்யூனிட்டி போஸ்டில் தரேன். ஆல் போர்டு 0 8 4. 2 8 0 8 80 04 40 84 48. ABC 000 0 0 4 5 80 84 85 700 704 5 80 84 85. இந்த எம்எஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள். இதில் கொடுக்குற நம்பர் ஸ்ட்ராங் நம்பர்.